அன்பர்களே, பெரியோர்களே, வாக்காள குடிமக்களே, இந்நாட்டின் மன்னர்களே, உங்க கூட்டத்துல சேர புதுசா ஒரு நண்பர் வந்திருக்காரு. உங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவரும் எங்களை என்ன பாடுபடுத்த போறாரோ தெரியல.
வீர இளைஞனே வா, தமிழ்தாய் பெற்றெடுத்த தவ புதல்வனே வா, தங்கமனம் கொண்ட சிங்க தமிழனே வா. உன் வரவு நல்வரவு ஆகட்டும். இனி இங்கு மொக்குகள் எல்லாம் பூக்களாக மலரட்டும்.
இது பேசுறதுல இருந்து எந்த டைப்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். அரசியல்ல ஈடுபட்டு எலெக்ஷன்ல சீட்டு கிடைக்காம கடைசியா சீட்டு கிடைச்சு தோத்து போயிடுச்சு. அந்த அதிர்ச்சியில இப்படி ஆயிடுச்சு.
அப்படி நான் யார் தெரியுமா? நான் தான் ஜனகராஜி. என் தங்கச்சிய நாய் கச்சிச்சுப்பா.
நான் சொல்லாமலே உனக்கு புரிஞ்சிருக்கும் இது ஏன் இங்க வந்திருக்குன்னு. சினிமா பைத்தியம், இதுவும் அரசியல்வாதியும் ஃப்ரெண்டு. கடவுளை பார்க்க போதான் எதிர்க்க வரவங்களே இதுக்கு சரியா தெரியாது. இது என்னத்த பாக்குறது?
பிரம்மா தெரிகிறார்.
பிரம்மாவுக்கு 3 தலை இல்ல, அதனால எதனா ஒண்ணு தெரிஞ்சிருக்கும். கஞ்ச மகா பிரபு கஞ்சத்தனம் அதிகமாகி அதிகமாகி வேட்டி சட்டையை கழட்டி வச்சுட்டு நிர்வாணமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. 20 வருஷமா ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்பதான் கோமணம் கட்ட ஆரம்பிச்சிருக்கு.
இதுவும் என்னது இல்ல, அவனது.
முருகா பழனி ஆண்டவா,
அவனும் கோமணம் தான் கட்டியிருக்கான்.
ஐயோ, இது நர்ஸ் நாகமாவது இல்ல. ஒன்னும் பயப்படாத. முதல் தடவை நான் கூட பார்த்து இப்படிதான் ஏமாந்துட்டேன். இது ஆம்பளை தான், இதுக்கு பொம்பளை ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிற வியாதி. இந்த நாகராஜ் இதுக்கு என்னமோ பேர் சொல்வான் இங்கிலீஷ்ல.
பூச்சி
பூச்சி இல்ல, மனுஷன்தான். பறந்துகிட்டே போய் வானத்தை தொட்டுடுவோம், தலையில மழை பெய்யும், காதுல இடி இடிக்கும், கண்ணுல மின்னல் மின்னல்னு எவங்கிட்டே கதையை கேட்டு பயந்து இது இப்படி ஆயிடுச்சு. இதுங்கெல்லாம் எப்ப வந்துச்சு, எதனால பைத்தியம் ஆச்சு, பைத்தியம் சரியாயிடுச்சா எதுவுமே தெரியல. கண்ணுங்களா, இவன் தான் சேகரு.
ஐயோ,
இவன் முதல்ல உன்ன மாதிரி தான் பாக்குறதெல்லாம் அடிச்சு உடச்சுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி அடங்காம இருந்தா கழுத்துல ஒரு ஆபரேஷனை பண்ணி ஏதோ நரம்ப கட் பண்ணிடுறானுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுறானுங்க. உயிர் மட்டும்தான் இருக்கும், உடம்புல எந்த வித சலனமும் இருக்காது. இந்த ஆபரேஷன் செய்யறதுல நாகராஜ் கில்லாடி, ஜாகிரதையா இருந்துக்கோ.
பார்க்க பாவமா இருக்கு.
இனிமே எப்படின்னா போ, நான் நாகம்மாவை போய் பார்க்கணும்.
இந்த பூ தரீங்களா?
நான் பூவை தரமாட்டேன். ஆமா, நான் தரமாட்டேன், தரமாட்டேன் தான்.
Good morning sister.
Good morning.
சைலன்ஸ். எல்லாரும் மருந்து சாப்பிடுவாங்க. ஆண்டனி, எல்லாரையும் கூட்டிட்டு வா.
வா, ஏஞ்சி வா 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 வா.
போ, சீக்கிரம்
போங்க போங்க போங்க, மருந்து சாப்பிடுவா. ஆ, இறங்க, போதும், இறங்கி வா.
31, 32, 33, 34,
ஒட்டு கட்டடத்துல மழை பெய்யுது சொன்னா நம்ப போறானுங்க, பைத்தியம் பானுங்க.
35,
அஜக்தா அஜக்தா அஜக்தா. தில்லாரங்கடி லட்டுக்காரிங்க, நெத்தியில பாருங்க ஐசா லகடி போட்டுக்காரிங்க.
Stop it! எல்லாரும் கிளம்புங்க, மருந்து சாப்பிடணும்.
வாசு, இந்த ஆளு ரொம்ப நாளா Dress போடாம இருக்காரு, இவரை போட வைக்கட்டுமா?
20 வருஷமா எங்களால முடியாது, உன்னால முடிஞ்சிட போகுதா?
அதுக்கெல்லாம் அறிவு வேணும்.
அப்படியா?
இந்த பாருங்க, இது வேஸ்டா போகுது, இந்த Dress தூக்கி போட்டுமா?
ஐயோ, எதையுமே தூக்கி போடக்கூடாதுங்க, குடுங்க நான் போட்டுக்கிறேன்.
போட்டுங்க.
சேகர, உன்னை பேசாம சீஃப் டாக்டர் ஆக்கிடலாம். ஆனா அந்த நாகராஜ் ஒத்துக்க மாட்டானே. சரி சரி, எல்லாம் கிளம்புங்க.
33, 34.
மாத்திரை சாப்பிடுறதுக்கு, விளையாடுறதுக்கு இல்ல.
உங்க மாத்திரை சாப்பிட்டு என்ன ஆக போகுது? 20 வருஷமா நீங்க பண்ண முடியாத நான் பண்ணிட்டேன். 43வது நம்பர் Dress போடாம இருந்தா அவனை போட வச்சுட்டேனே.
முதல்ல நீ மாத்திரை சாப்பிடு.
நீங்க யாரு?
நான் டாக்டர்.
பேரே டாக்டரா?
என் பேரு கீதா. முதல்ல நீ மாத்திரை சாப்பிடு.
சரி கீதா, சாரி, சரி டாக்டர்.
மிக்சர் என்ன பண்ண?
டாக்டர், அடிக்கடி மழை பெய்யுது, கட்டடத்தை ரிப்பேர் பாருங்க.
எல்லாம் ரெடியா? 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4.
சிவபூஜையில் கரடியாக நுழைந்த இவனை கேட்க ஆள் இல்லையா?
1 2 3 4 1 2 3 4.
அவன் தப்பு பண்ணதுக்கு என்ன அடிக்கிறான்? ஏன்னு கேட்டா அதுக்கும் அடிப்பா போல இருக்குது.
1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4.
ஆண்டனி, ஒரு நிமிஷம் என் கூட வா.
அம்மா என்ன கூப்பிடுறாங்க, வரேன். வராத போ.
இப்ப எக்ஸசைஸ் நடத்து, ஒழுங்கா நடக்கும்.
என்ன டாக்டர்?
என் கூட வா.
எனக்கு தனியா சொல்லி கொடுக்க போறாங்க.
ஜார்ஜ், இப்படி வரு.
என்னது?
இந்த வார்ட் பூரா க்ளீன் பண்ணும்.
எதுக்கு?
அங்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு இதான் தண்டனை.
தண்டனையா? நீங்க என்ன டாக்டரா ஜட்ஜா?
எல்லாமே நான் தான்.
ஓகே, க்ளீன் பண்றேன்.
ஆகா, இறைவன் தெரிகிறார். இறைவா, உனது கருணையே கருணை.
சினிமாவில் நடிக்க சான்ஸ் எப்ப கிடைக்கும்னு கொஞ்சம் இறைவன்கிட்ட கேட்டு சொல்லுங்களேன்.
கடவுள் தெரிகிறாரா? நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். இருந்தாலும் வர தேர்தல் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
நான் எப்ப வெளியில போவேன்னு கேளு.
இவர்கள் இரண்டு பேர் கேள்விக்கு கூட ஆண்டவன் பதில் சொல்லிவிடுவான். ஆனால் நீ கேள்வி கேட்டவுடன் இறைவனை பயந்து மறைந்து மறுபடியும் தோன்றுகிறார்.
காமா, நீ சத்த சும்மாரு. நீங்க பதிலை கேட்டு சொல்லுங்க.
இறைவன் பதில் சொல்லிவிட்டார். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதிலே இல்லையா? நீங்கள் எல்லோரும் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியவர்களா?
உடான்ஸ் முத்து, உனக்கு தோன்றின கடவுளுக்கு பவர் ரொம்ப குறைச்சல்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரிஞ்ச பதிலே சொல்லிருக்கா.
இந்த லெட்டரை என் காதலி கிட்ட கொடுக்க சொல்ல.
ஆண்டவனிடம் இதுவரை இந்த ஒரு வேலைதான் நீங்கள் சொல்லவில்லை. போடா.
முத்து, உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு எங்க அம்மா இறந்த நாள், அவங்களுக்கு பிரார்த்தனை பண்ண ஒரு மெழுகுவத்தி வேணும். ஆண்டவன் கிட்ட கேட்டு ஒரு மெழுகுவத்தி வாங்கி கொடுங்க.
ஆண்டவனிடம் கைவசம் மெழுகுவத்தி ஸ்டாக் இல்லையாம்.
எனக்கு மெழுகுவர்த்தி வேணும், எனக்கு மெழுகுவர்த்தி வேணும், எனக்கு மெழுகுவர்த்தி வேணும்.
ஐயோ ஐயோ, இறைவா காப்பாத்து, இறைவா காப்பாத்து. ஐயோ ஐயோ ஐயோ.
இந்த பார், உங்க அம்மாவுக்கு பிரார்த்தனை பண்ண மெழுகுவத்தி தானே வேணும். நான் வெளியே போய் வாங்கிட்டு வரேன்.
வெளியில போறானா? இங்க உள்ள வந்துட்டான், வெளியில போனவ தாண்டா போகணும்.
தாத்தா, நான் வெளியே போயிட்டேன்னா என்ன பந்தயம்?
என்ன வந்தையா? இந்த பூ உனக்கு தர்றேன்.
இந்த பூ எனக்கு தான்.
இப்ப இல்லடா.
வாசு, இப்படி கொஞ்சம் வாய.
Don't me disturb.
Vasu,
Don't me disturb, I am hungry.
பைத்தியத்துக்கிட்ட போய் ஏன்டா இங்கிலீஷ்ல பேசுற? அவனுக்கு என்னடா புரியும்?
அவனுக்கு புரிஞ்சா நான் ஏன்டா இங்கிலீஷ்ல பேசுறேன்?
வாசு,
ஐயோ
வாசு,
இப்ப நீ போக போறியா இல்லையா? ஃபுல்லு 2 ரூபா வச்சு விளையாடிட்டு இருக்கேன்.
அது ரெண்டு தானே. இங்க பார்.
10 ஸ்பேட சொன்னேன். அந்தானே, இந்தா இந்த ஆட்டத்துல நான் தோத்துட்டதா வச்சுக்கோ. இந்த 2 ரூபா கொடுத்துட்டேன்பா.
இன்னொரு ஆட்டம் போடலாமாடா?
நான் வரலப்பா, வீட்டு விளாட்னா டாக்டர் நாகராஜ் கோச்சுக்குவாரு. சாகுற முதல்ல 10 ரூபாய் கொடு. என்ன விஷயம்?
இல்ல, நான் வெளியே போகணும்.
இவ்வளவு பெரிய கக்கூஸ் கட்டி வச்சிருக்கு, போய் தொலைய வேண்டியது தானே.
அது நான் போயிட்டு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே போகணும். அதுக்கு உன் ட்ரெஸ் குடுத்தினா சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இந்தா 10 ரூபாய் புடி. இந்த ஆஸ்பத்திரியில எவ்வளவு பெரிய சீஃப் செக்யூரிட்டின்னா என் சர்வீஸ்னா என்ன பார்த்து இந்த ஆஸ்பத்திரியில எவ்வளவு பெரிய சீஃப் இந்த ஆஸ்பத்திரியில என்ன சாகர பணத்தால் அடிச்சு ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமையில நிக்க வச்சு கொன்னுட்டேடா. போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
சிஸ்டர், சிஸ்டர்,
சும்மா வா. Shut up.
நம்ம ஆள் ஒருத்தன் தப்பிச்சு போறான், சொன்னா பைத்தியக்காரம்பாங்க.
மேரி, மேரி,
சேகர் எங்க?
சேகர் இங்கதான் எங்கேயோ.
இங்கதான் எங்கேயோன்னா?
ஹலோ டாக்டர், ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு போயிட்டு வந்தேன்.
வெற்றி வெற்றி தோழர்களே, நாம் கொண்ட கொள்கைக்கு வெற்றி.
நல்ல வேலை பாத்ரூம்ல ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டோம். இல்லைன்னா நாகராஜ் வந்த பிறகு நம்ம காண நிலைமை வேற இடமா இருந்தா அசிங்கமா இருந்திருக்கும்.
சேகர்,
எல்லாரும் வந்தாச்சா? இங்க பாருங்க. சைலன்ஸ் சைலன்ஸ். உங்களுக்கு தர ட்ரீட்மெண்ட்டை பத்தி சொல்றதுக்காக மட்டும் இந்த மீட்டிங் இல்ல.
வர வர நம்ம நாட்டுல எது எதுக்கு மீட்டிங் போடுறதுன்னே கணக்கெல்லாம் போச்சு.
உங்களுக்கு வேற ஏதாவது தேவையா இருந்தா சொல்லுங்க.
நம்ம வார்டுல அனௌன்ஸ் பண்ற ஸ்பீக்கர் இருக்குல்ல, அதுல டெய்லி பாட்டு போடணும். I want music.
என்னது தினமும் பாட்டு வேணுமா? இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல ரெக்ரியேஷன் கிளப்பா? இன்னைக்கு மியூசிக் கேப்ப, நாளைக்கு மேரியம்மா டான்ஸ் கேப்ப.
வாசு
பாரு, மேரியம்மா டான்ஸ் என்ன டாக்டருக்கு என்ன கோவம் வருது?
ஷட் அப். மேரி, நீ சொல்லு.
சேகர், ஒவ்வொருத்த விருப்பத்துக்காக ஒண்ணும் செய்ய முடியாது. மெஜாரிட்டி வேணும்.
மெஜாரிட்டியை தெரிஞ்சுக்க நாங்க தலையே என்றதில்லை. ஏன்னா பிரச்சனை ஆயிடும். 10 பேர் கையை தூக்கி மெஜாரிட்டி இருந்தா மியூசிக்கு போடப்படும்.
10 பேர் கை தூக்குனா பாட்டு போட்டுருவீங்களா? ஏய் கை தூக்குடா. ஏய் இந்த பாரு, பாட்டு கேட்டோன்னு வச்சுக்க கவலை எல்லாம் போயிடும். 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்.
1 லட்சமா? அப்ப சரி.
ஏய் இந்த பாரு, சினிமா பாட்டெல்லாம் போடுவாங்க. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு. தூக்கு. போதுமா?
இல்ல, 10 பேர் கை தூக்கணும்.
உன் சட்டசபை வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, ஒரு கையை கீழே போடு. சாகரே, நான் என்னமோ பணத்துக்கு அடிமை ஆயிட்டதும் உண்மை, மாட்டிக்கிட்டா என்ன நடக்குன்னு தெரிஞ்சும் மறுபடியும் மறுபடியும் உனக்கு ட்ரெஸ் தர்றதும் உண்மை.
ஓ
விஷயம் தெரிஞ்சு அந்த 4ஆம் நம்பர் மொட்டை மாதிரி என்னைய நாகராஜ் ஆக்கிடுவான், அதுவும் உண்மை. கண்ணு பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வந்துடு ராஜா.
சரி
போற போக்க பார்த்தா இவன் சீஃப் செக்ரட்டரி ஆயிடுவான் போல்து, நான் பைத்தியம் ஆயிடுவான் போல்து. எதுக்கு நம்பரை பார்த்துக்குவோம். 34 8 சாயங்காலத்துக்கு தேரும்.
வா வாயே.
என்ன
வந்து
என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லு.
இதுல 100 ரூபாய் பணம் இருக்கு. கொஞ்ச நேரம் என் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு உன் ட்ரெஸ்ஸ கொடு, நான் சீக்கிரமா வெளில போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அதே டைலாக் மறைஞ்சுக்கோ.
எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணும் பயப்படாத, இது நம்ம ஆஸ்பத்திரியில அடிக்கடி நடக்கிற ஒண்ணுதான்.
போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
கண்டுபிடிச்சிட்டேன், என் புது காதலிய கண்டுபிடிச்சிட்டேன். லெட்டர் தருவோமா? எத்தனை நாள் தான் லெட்டர்லயே இருக்கிறது, இன்னைக்கு செயல் இறங்கிடும்.
நான் இல்ல, நான் இல்ல.
நீயா வாடா.
எடு கையை.
என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள்.
நீயா? எத்தனை நாளா நடக்குது?
அடிக்கடி நடக்குது. 32 சொல்லுச்சு.
வா.
நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். முதல்ல இடத்த மாத்துவோம். கண்ணு சாகரு, நீ யார் பெத்த புள்ளையோ, எங்க இருந்தாலும் சீக்கிரமா வந்துடுற ராஜா.
ஏமா ஊசியா போட போறீங்க?
ஆமா ஆமா, இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஊசிதான். சேகர், சேகர், அந்த இன்ஜெக்ஷன் எடு. அதை எடு. இந்த அந்த மாத்திரை சாப்பிடு. ஆண்டனி, எழுப்பி உட்கார வை.
எந்திரி, எந்திரிக்க மாட்டியா? எந்திரி, எடு, ஐ எடு, விடு.
அட நம்ம வாசு. ஐயோ, ரெண்டாவது கேஸா?
ஆரம்பமே நான் தான். நாகம்மா, நாகம்மா, ரெண்டு பேரும் ஒரே வழியை ஃபாலோ பண்ணி ரெண்டு பேருக்கு வேலை போயிடுச்சுமா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னம்மா? நாகராஜா, டேய் நாகு!
என்னது? உனக்கு தான் வச்சுக்க. இது எப்படி என்கிட்ட வந்ததுன்னு பாக்குறியா? நான் வெளியில அரசியல்ல இருந்தப்போ வச்சிருந்தது. உன் விடுதலை உன் கையில் தான் என்று அன்றே அப்பா சொன்னார்.
அப்பா சொன்னாரா? அப்பா வாழ்க. நீயா?
நீ தப்பிச்சு போயிட்டேன்னா ஆஸ்பத்திரிக்குள்ள மழை பெய்யாதுன்னு எல்லா பைத்தியக்கார பசங்களும் சொன்னானுங்க. நான் நம்பல, உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம்னு தான் வந்தேன். வரட்டுமா?
அந்த பக்கம் மழை பெய்யுது. பைத்தியக்கார பசங்க.
என்னடா செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாகராஜ் டெய்லி வருவார்ல, அவர் ஹாஸ்பிடலுக்கு வர வழியில ஆக்சிடென்ட் ஆனோன்ட்டு அவர் கார் பிரேக்க கைட்டிட்டேன்.
நீ தான் நாகராஜ் காரா?
ஆமா, நான் தான் நாகராஜ் காரு. இப்ப பாரு.
பிபி பிபி.
டேய், நாகராஜ் வராரு.
எல்லா பேரும் ஒழுங்கா இருந்துக்குங்க. வரட்டுமா? ஐயோ, பிரேக் பிடிக்கலையே.
மோதட்டுமா?
எதிர்த்தாப்புல என்ன இருக்கு?
மரம்.
வேணாம், வேற நல்ல இடமா பார்த்து மோது.
இப்ப மோதட்டுமா?
இப்ப எதிர்த்தாப்புல என்ன இருக்கு?
Railway gate.
வேணாம், வேற நல்ல இடமா பார்த்து மோது.
சரி, மோதிட்டேன்.
ஐயோ, நாகராஜ் அடி வாங்குறாரு.
அதுவும் நர்ஸுங்க கையால அடி வாங்குறாரு.
திமிர பாரு, திமிர. இனிமே ஒழுங்கா நடந்துக்க.
டாக்டர் நாகராஜ் நரசிங்க மேல ஏன் இவ்வளவு அன்பா இருக்காருன்னு இப்பதான் புரியுது. உதவாங்கனாலும் சுகமா இருக்குது.
காருக்கு ஒண்ணு தண்டனை இல்லையா? இவன் சொன்னது உண்மைதான். என்ன சுகம், என்ன சுகம்.
செட்டியாரம்மா வணக்கம்.
யோ, நான் நாயிடம்மா.
இப்போ அதுவா பிரச்சனை? எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்கம்மா. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, சம்பளமா 2 ரூபா கொடுத்தா கூட போதும்.
பார்த்தா பாவமா இருக்கு. இதுக்கு முன்னால எங்கேயாவது வேலை பாத்திருக்கியா? எங்க?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அம்மா, இப்ப நான் என்னம்மா பண்ணிட்டேன்? அதுக்கு போய் இப்படி கத்துறீங்களே? உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா. அம்மா. நாகராஜா,
எதிர்கட்சி மாதிரி வெளியில நடந்துகிட்டு இருக்கிய, நம்ம என்ன பாத யாத்திரையா போறோம்? என்னத்தை கண்டுபிடிச்ச சொல்லி தொலைய.
என் காதலிய கண்டுபிடிச்சிட்டியா?
எல்லாரும் அமைதியா இருங்க. மிகப்பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன். டாக்டர் நாகராஜ் ரூம் சாவி. இப்ப நாம அங்க போறோம்.
ஐயோ,
டாக்டர் இப்ப கண்டுபிடிச்சு கொடுப்பாரு.
அவன் யார் டாக்டர்?
நாற்காலி கிடைச்ச அப்புறம் விடுவனா? நான் தான் டாக்டர்.
இல்ல, ரூம்க்கு நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் டாக்டர்.
சுமாருண்டா, டாக்டரையா டெல்லியிலேயே இருந்து நினைச்சு நாற்காலிக்காக அடிச்சிருங்களா? அவர் திரும்ப வந்தது அவருக்கு தான் நாற்காலி.
எப்படியோ இப்போதைக்கு எனக்கு தான் நாற்காலி.
அப்ப நானு
போன போது நீ தான் டாக்டர் ராஜன்.
நானு
நீ வார்டு பாய், வெளியில போய் நில்லு.
அப்ப நானு
நர்ஸ் நாகம்மா.
அப்ப நான் நர்ஸ் மேரியா?
வேண்டாம், ஒரே இடத்துல ரெண்டு பொம்பளைங்க இருந்தா வீணா தகராறு வரும். உனக்கு அதே வேஷம் தான், நீ பைத்தியம்.
ஓகே. சீஃப், யாரோ ஒரு பொண்ணு அப்பா வந்திருக்காங்க, பொண்ணை இங்க சேர்க்கணுமா?
உள்ள வர சொல்லு. வாங்க.
வணக்கம்.
நான் தான் சீஃப் டாக்டர் நாகராஜ், இவர் தான் டாக்டர் ராஜன். வெளில நிக்கிறாரு அவர் வார்டு பாய். இவர் பைத்தியம், இங்கதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டார்.
என்ன பத்தி சொல்லியே?
சுமார் இதுக்கு பேர் தான் ராஜதந்திரம். என்ன இங்க எல்லாருமே பைத்தியக்கார ட்ரெஸ்ல இருக்கோமேன்னு பாக்குறீங்களா? நாங்க டாக்டர் ட்ரெஸ்ல இருந்தோம்னா நோயாளிங்க எங்களை பார்த்து பயந்துடுவாங்க. அவங்களும் எங்களோட சமமா பழகணும் தான் இங்க எல்லாருமே பைத்தியக்கார ட்ரெஸ்ல இருக்கோம். வேணா இந்த ஆஸ்பத்திரியை பத்தி இவர்கிட்ட கேட்டு பாருங்க.
ஆமாங்க, நான் இங்க சேர்ந்து 10 வருஷம் ஆகுது. இந்த டாக்டர் தந்த சிகிச்சைனால 2 நாள்ல குணமாயிடுது. ஆனா இவங்க செலுத்துற அன்புனால இவங்களை பிரிஞ்சு போக மனசு இல்லாம இங்கேயே இருந்துட்டேன். நீங்களும் இங்கேயே சேர்ந்துருங்களே.
யோ, என் பொண்ணுக்கியா பைத்தியம்?
அப்படியா? செக்கிங் ஆரம்பிப்போம். உன் பேர் என்னம்மா?
பைத்தியம்.
உனக்கு பிடிச்சது?
பைத்தியம்.
பிடிச்ச நடிகர்?
லூஸ் மோகன்.
பிடிச்ச பாடகர்?
பித்துக்குளி முருகதாஸ்.
பிடிச்ச பிஸ்கட்மா?
Crack jack.
எப்படிமா வாங்குவ?
லூஸ்ல வாங்குவேன்.
இந்த மாரநாட்டு எப்படிமா இருக்கு?
கரண்ட் இருக்கு.
ஏமா உன் வீடு எங்க இருக்கு?
கீழ்பாக்கம், மெட்ராஸ் 10.
சார், உங்க பொண்ணை டெஸ்ட் பண்ணிட்டோம். அவங்களுக்கு எந்த குறையும் இல்ல. கேட்ட கேள்விக்கெல்லாம் டாட்டான்னு பதில் சொல்றாங்க. அவங்கள பைத்தியம் சேர்க்க வந்த உங்களை தான் சந்தேகப்படுறோம். Ward boy.
Yes sir.
Admit him.
யோ வாயா, உனக்கு எந்த நம்பர் ட்ரெஸ் வேணும்?
சார், நான் யாருன்னு சொல்லிடுறேன். நான் தான் நர்ஸ் நாகம்மா.
ஐயோ, இப்பதான் உண்மை புரியுது. கண்ணுங்களா, நீ விட்டுருங்க, வாமா போலாம்.
அப்பப்பா, எனக்கு லூஸ் மோகன், பித்துக்குளி முருகதாஸ், கிராக் ஜாக் இதெல்லாம் பிடிச்ச மாதிரி எனக்கு இதுங்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
இதுல ஆச்சரியப்படுறது ஒண்ணு இல்ல, வா போலாம்.
யாராவது டாக்டர் ரூம்ல?
ஐயோ ஆண்டனி, 35 சாவி போட்டு வந்தா.
ஐயா வணக்கங்க. ஏதாவது வேலை இருந்தா போட்டு கொடுங்க.
வேலை கேட்கறியே, உனக்கு என்ன வேலை வேணும்?
எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. வாசல்ல வேலை காலி இல்லைன்னு போர்டு இல்ல, அதையாவது எழுதி கொடுத்துட்டு போறேங்க.
போர்டு எழுதுவாங்கிறியே, நீ என்ன ஆர்டிஸ்டா?
கத்துக்க வேண்டியதுதான்.
இதுக்கு முன்னால எங்க வேலை பார்த்தா?
இதுக்கு முன்னாடி இல்லைங்க. வயசுக்கு வந்த அன்னில இருந்து ட்ரை பண்றேன், எங்கேயும் கிடைக்கலைங்க.
சார், இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. இத பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கிட்ட அடிக்கடி நான் பார்த்திருக்கேன். தப்பிச்சு வந்துருச்சு போல் இருக்கு.
உங்களுக்கு வேலை தரதா முடிவு பண்ணிட்டோம். உங்க முகத்தை பார்த்தாலும் உங்க திறமை தெரியுதே.
அது எங்க அப்பா செஞ்ச புண்ணியங்க. எங்க சார் போன் பண்றீங்க?
உங்க பூர்வீக இடத்துக்கு.
பூர்வீக இடத்துல போன் இல்லைங்களே.
2244 தானே பைத்தியக்கார ஆஸ்பத்திரி?
நாகராஜா! முத்தம்மா வணக்கம்மா. கண்ணம்மா வணக்கம்மா. ம், நம்ம இருக்கும்போது ஆஸ்பத்திரி அவ்வளவு சுத்தமா இருந்தது. மெயின்டெனன்ஸுக்கு ஆள் இல்லை. வேலை கொடுத்தா எதுனா செய்யலாம். பைத்தியங்க தான் நம்மளை விசாரிக்குது.
நீயா எங்க வந்த?
உலகம் உருண்டல்ல, அதனால புறப்பட்ட இடத்துக்கு வந்துட்டேன்.
எப்படி இருக்க?
பார்த்தா தெரியல, நிலைமை ரொம்ப மோசம். இன்னும் 4 நாள் பட்டினி கிடந்தா என் கை கால் வரல, நானே வெட்டி தின்னுடுவோம் போல் இருக்கு. அம்மா, சீஃபு கிட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் வேலை போட்டு தர சொல்லுங்கம்மா.
உனக்கா?
ம்.
மறுபடியுமா? சீஃப் வர டைம் ஆச்சு, முதல்ல இடத்த காலி பண்ணு.
மேரிம்மா,
சீக்கிரம் புறப்படுன்னு சொல்றல்ல.
மேரிம்மா, நாகம்மா, என் அம்மா நாகம்மா, உன்னை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துட்டாங்களா?
உன்னாலதான் நான் அப்படி செஞ்சேன்னு என்ன மன்னிச்சு வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. சீக்கிரம் போயிடு, சீப் இப்ப வந்துருவாரு.
நேரம் நீ பொம்பளை, உனக்கு மன்னிப்பு உண்டு. நாகராஜா பசிக்குதுடா.